Hi friends, welcome to Valli Mani. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்பி ஒரு விளாக்ல மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம், அதுக்கு வந்து நான் போயிருந்தேன். ஒரு வாரம் ஆச்சு. இப்போ தான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணி பண்ண போடுறேன். டைமே சரியாக வந்து இருக்குது, அதனால் வந்து வீடியோ போட முடியல. சரி, கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன். அன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து பீட்ரூட் ஜூஸும் மதியானம் லஞ்சுக்கு வந்து இட்லியும் கார சட்னி வந்து கொடுத்து ஸ்கூலுக்கு வந்து அவங்க அப்பா கொண்டு போய் விட்டு வந்துட்டாங்க. நீ கிளம்பி இருப்பா, கொண்டாந்து பிள்ளைங்களை விட்டு வந்ததுக்கப்புறம் நீ போவோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து அவங்க வரதுக்குள்ளே வந்து நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். அன்றைக்கி கட்டியிருந்த சேலை வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. அப்போ வந்து பாப்பா கூட சின்ன பிள்ளையா இருந்தா. இப்போ தான் அந்த சேலை வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்போயே வந்து ஆன்லைனில் ஃபஸ்ட் டைம் விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. நான் நிறைய தடவை வந்து கட்டிட்டேன். ப்ளவுஸ் வந்து பத்தலை, அதனால் என்கிட்ட இருக்க ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி போட்டாச்சு. நாங்கள் வந்து ஒம்பதே காலுக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போய் அங்கே வந்து சரியான கூட்டம். எவ்வளோ கூட்டம் நீங்களே பாருங்கள். அங்கே போய் கும்பாபிஷேகம்லாம் வந்து நல்லபடியாக வந்து பார்த்தோம். வெயில் வந்து நல்லா மூஞ்சில் வந்து சுள்ளுன்னு அடிச்சிச்சு. நாங்களும் வந்து சாமியை வந்து பொறுமையாக நின்று சாமியை வந்து கும்பிட்டு அந்த கூட்டத்திலே வந்து ஹஸ்பண்ட் கூட வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து எங்களை வந்து பார்த்தாங்க. அதிலே வந்து ரொம்ப ஹாப்பி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு வந்துருந்தாங்க. வந்து கேட்டாங்க, எங்கள் பிள்ளைங்கெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டாங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயாச்சு அப்படின்னு சொன்னோம். ஏன் நீங்கள் கூட்டி வந்திருக்கலாம்ல அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து லீவ் போட விடுறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம லீவ் போட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உயிரை வந்து ஆக்கி விட்டுருவாங்க. அதனால தான் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நாங்கள் வந்து ரிலாக்ஸாக வந்து கோயிலுக்கு வந்து வந்தோம். அங்கே சரியான கூட்டம் வேறு. எங்களாலே வந்து கூட்டத்தில் வந்து நிற்கவே முடியலை. நாங்களும் அங்கிட்டும் இங்கிட்டும் மாறி மாறி நின்று ஒரு வழியாக வந்து கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு திருத்தத்தையும் ஆடிட்டு வந்துட்டோம். வர வரல வந்து ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எனக்கு குல்ஃபி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கே தெரியாமல் அவங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னு நான் அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து தான் பார்த்தேனே. வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வந்து சா சாமி வந்து கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன் எங்கள் ஹஸ்பண்ட்டை. சரி அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து வண்டி ஓட்டி கல பழகிக்க தான் போகிறேன். ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு சொல்லித்தராங்க. நீ வாப்பா நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம வந்து போகிறோம், மொத மொதல் போகிறோம். சாமிக்கு விளக்கேற்றி சாமியை வந்து கும்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் வீட்டில் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கிளம்புனேன். அங்கே வந்து வண்டி விட போகிற இடத்துல வந்து ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல வந்து கொக்கெல்லாம் வந்து இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து காமிச்சாங்க. சரி பிள்ளைங்கள்ட்ட காமிக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நீங்கள்லாம் கொக்கு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து அவசர அவசரமாக வந்து சாப்பாடுக்கு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து அரிசி ஊற வச்சுட்டு ஊற வச்சு பருப்பு ஊற வச்சுட்டு ஜவ்வரிசி வந்து ஊற வச்சேன். சரி சாப்பாடுக்கு வந்து செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம எனக்கு பாயாசம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. சரி பாயாசம் வந்து வச்சுருவோம், வெள்ளிக்கிழமை வேறு, வீட்டில் வந்து சாயந்தரம் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் வந்து வச்சுட்டேன்.
ஃபஸ்ட்டு சாப்பாடுக்கு வந்து ஒலையை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அடுப்பில் வந்து ஜவ்வரிசி வந்து வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு வேக வைக்கலாம்னு சொல்லிட்டு குக்கரில் வச்சு பருப்பை வந்து வேக வைக்க வச்சுட்டேன். காலைல பிள்ளைங்களை அனுப்பிட்டு நானும் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்தனால வந்து வேலையே பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம்லாம் வந்து கொஞ்சம் கிடந்துச்சு. எல்லா பாத்திரத்தையும் விளக்கிட்டு அப்படியே இடையிலேயே வந்து காய் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டேன். இருந்த எல்லா காயையும் வந்து போட்டு மொத்தமாக வந்து சாம்பார் வந்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்டும் சரி, பாப்பா தம்பி சரி, வெறுமனே வந்து காய் வந்து தனியாக கூட்டு ஏதாவது வச்சோம்னா சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து சாம்பாரில் வந்து எல்லா காயையும் போட்டோம் அப்படின்னா வேறு வழியே இல்லை, எல்லா காயையும் வந்து சேர்த்து வந்து சாப்பிட்ருவாங்க. அதனாலே வந்து நான் சாம்பார் வைக்கும்போது எல்லா காயும் வந்து சேர்த்து தான் வந்து வைப்பேனே. சாம்பார் வந்து முதல் நாள் வைக்கிறதோட எங்கள் வீட்டில் வந்து மறுநாள் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுட்டேன். மதியானத்துக்கு வந்து லஞ்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு சாம்பார் இது கூடயே வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து சேனக்கிழங்கு இருந்துச்சு. அதை வந்து வறுவல் மாதிரி செஞ்சுட்டேன். இது கூடயே வந்து பாயாசம் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுட்டேன். செஞ்சு மதியானம் வந்து நானும் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. பாப்பா நான் கூட ஸ்கூலில் கூப்பிட போனேன். கூட்டிகிட்டு வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் சரியான மழை. எங்கேருந்து அந்த ஒரு மழைன்னு தெரியல, செம்ம மழை பெஞ்சிச்சு அன்னைக்கு. நல்லா காற்று இடி மழையுமா இருந்துச்சு. செம்ம மழை பெஞ்சிச்சு அன்னைக்கு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே உட்காந்து அப்படியே ரொம்ப நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். மழை பெஞ்சதில் தண்ணி கூட சரல் தண்ணி கூட உள்ளே வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வாசப்படி எல்லாத்தையும் வந்து கழுவிட்டு லைட்டாக வந்து சின்னதாக வந்து ஒரு கோலம் வந்து போட்டேன். போட்டு சாமியை வந்து திருப்தியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டோம். கும்பிட்டதுக்கப்புறம் என்ன, தம்பி வந்து பொம்மையை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான். ரொம்ப நேரமே விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதே வந்து பார்த்தாச்சு. ஏன்னா வந்து மதியம் சமைச்சு சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. அது நைட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.